நாங்களாம் எங்க போறோம் தெரியுமா?
எங்க போறீங்க?
காட்டுக்கு காவலுக்கு போறோம். காவல் கண்ணுங்கருத்துமா இருக்கணும்.
ஆ ஹலோ,
வள்ளியம்மா கூட காவல் முடியும் வரை துணையோட இருக்கணும்னு அப்பா சொன்னாரு. அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும்.
இருந்து இப்படியே பண்ற ஏதாவது கேக்குதா? இங்க வச்சு கேக்குதா?
ஓட்டி கொஞ்சம் சார் வச்சுக்கணும் சார்.
ஹலோ
ம்,
சொல்லுங்க அத்தை.
வர வர வாழ்க்கையை நினைச்ச எரிச்சு.
ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு? உன் டயத்துக்கு டயம் டயத்துக்கு
உனக்கு நல்லா போகுது.
திரி திரிய எனக்கு தான்.
அதனால காட்டுக்கு போகணும்னு சொன்னல, காட்டுக்கு போகணுக்கு முன்னாடி என் மனசுல இருக்க ஆசையை எடுத்து சொல்லலாம்.
ஆமா, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஆ, அப்படியே இருக்கு.
யார் அது? ஏன் நீ என்ன கொலை கேஸ் மாட்டா விட மாட்ட.
காதலிக்கிறவரை வெளியே சொன்னா ஏதாவது பிரச்சனை ஆகி போகும்.
ஆ சும்மா சொல்லுங்க.
அதனால நான் காதலிக்கிறேன்னு சொல்றதோட நிறுத்திக்குவோம்.
ஆமா, நீங்கள் ரொம்ப பயந்த சுபாவம்ல. ஆமா, அப்பா பேர சொல்லு.
அப்புறம் சொல்லுங்க அத்தை.
அவரை நினச்சி என் மனசுல ஆசையை வளர்த்திட்டே இருக்கேன்.
ஆ
அவருக்காண்டி காத்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ
எப்போ வருவார் எப்போ வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் வந்த பாடு இல்லை.
ஆ.
அதனால அவரை நினச்சி மனசுல ஆசை. பாக்ஸில் என்ன இருக்கு என்ன குழாய்க்கு வேணாம்.
ஆ பாடுங்க.
ஹலோ,
ஆ,
அது அங்கே முன்னாடி இவ்வளோ தூரம் முன்னாடி இருந்தால் எப்படிடா வரும்?
இங்கே இந்த இந்த இது கேட்குறேன்.
இங்கிட்டு தாங்க வரும்.
சரி, இங்கிட்டு இருக்கு பாருங்க. சரி, நீங்கள் யாரை நினச்சிக்க சொல்லுங்க.
ஆசையை சொல்லுவோம்.
ம்,
ஏத்துனா இங்கிட்டு ஏத்துனா விசில் தாங்க.
ஆ, விசிலிங் வரும். இடைஞ்சலான இடம்ல.
இந்த பாக்ஸை எடுத்துட்டு போயிடுவோம். இடைஞ்சலா இருக்கா, காலையில் எடுத்துட்டு போயிடுவோம்.
ஆ, அவ்வளோதான். திருமுருகன் கொண்டு வாப்பில்.
பூஜைக்கேத்த பூவிது
அப்படி பூஜைக்கு ஏத்த பூவிது
நேற்றுதானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது,
மேல ஓட்ட தாவணி
சேலையாகி போனது,
அது மேல எடுத்து விடுவதே.
சேலையாகி போனது.
அட கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது.
போறா ஏ சிட்டக்கு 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 யாரது பார்த்தது? அப்படியே ஏ இந்தா ஏ இந்தா ஜிகு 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 ஏ தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா தையர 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 தை ரா பாவாடை கட்டையில பாத்தீனி மச்சான்
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ
அடி நோகாம பார்த்து புட்ட வீரன்
கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்
அடி அச்சு வெள்ள பேச்சில அத தூக்குறேன்.
கொஞ்ச நேரம்.